நம பார்வதீபதையே அரஹர மகாதேவா.
மகாதேவ்.
சிசபேசா சிதம்பரம்.
சிவசிதம்பரம்.
குருவர்களையும் திருவுருளையும் துதித்து வணங்கி அழுதரும் முயங்கு பூன்முளைவல்லியின் தாயார் சமேத திருமுருகநாத பெருமானின் மலர்பாதத்தையும் எமையாளும் சண்முகநாத பெருமானின் கமல மலர் பாதத்தினடியின் சண்புகுந்தும் இங்கே வருகின்றிருக்கின்ற அத்தனை சிவனை அன்பர்களை வணங்கி மகிழ்ந்தும் அருமையான இந்த மார்கழி மாத திருவாதிரை நட்சத்திரத்திலே எல்லா வல்ல சிவபெருமானுடைய திருவடியடைந்து பேரின்ப பெருவாழ்வை பெற்றவர் சடைய நாயனார். சடைய நாயனார் நமது தமிழகத்திலே நாடுகளை இப்ப சேர சோழ நாடு பாண்டிய நாடு பிரிக்கும் போது நமக்கு நடுநாடு என்று உண்டு. அதாவது சோழ நாட்டிற்கும் தொண்டை நாட்டிற்கும் நடுவில் உள்ளது நடுநாடு. அந்த நடுநாட்டிலே திருநாவலூர் என்ற அருமையான புண்ணிய தலத்திலே அவதாரம் செய்த பெருமான் சடைய நாயனார். சடைய நாயனார் சேக்கிழார் பெருமான் சடைய நாயனாரை சொல்லும்போது, அதாவது நம்ம பொதுவாக அணிகலன்கள்லாம் அணிவாங்க இல்லைங்களா? தங்கத்தில் செயின் போட்டுக்கிறது, தங்கத்தில் பிரஸ்லெட் போட்டுக்கிறது, சில பேர் தங்கத்தில் கடிகாரம்லாம் கட்டியிருப்பாங்க. இப்படி இப்படி அணி ஆபரணங்கள் நிறையா, அதில் அதை ஒரு சந்தோஷம், அதில் பல பேருக்கு சந்தோஷம் இல்லைங்களா? இங்கே ச சேக்கிழார் பெருமான் சொல்வார், சடைய நாயனாருடைய அணிகலன்கள் எல்லாம் அவருடைய நற்பண்புகள் இருக்குது இல்லை, நல்ல குணங்கள், நற்பண்புகளே தன்னுடைய அணிகலன்களாக கொண்டவராம். அப்படின்ற உத்தம சீலர் சாமி. அத்தகைய சடைய நாயனார் சிவபெருமான் மீது மிகுந்த அன்பு கொண்டவர். ஆதிசைவ சிவாச்சாரியார் குலத்தில் பிறந்தவர் பெருமான். அந்த ஆதிசைவ சிவாச்சாரியார் குலத்தில் பிறக்கிறதுக்கே மிகப்பெரிய தவம் வேணும்னு சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட குலத்தில் அவதாரம் செய்த பெருமான் அவர் அந்த குலத்தின் வழக்குப்படி வேத சிவ ஆகமங்களை நன்கு கற்றார். நன்கு கற்று கற்றதன்படி நிற்கணும், அதான் முக்கியம் இல்லைங்களா? கற்க கசடர கற்க, அதன் பின் நிற்க அதற்கு தக, அதப்படி நிற்கணும். அந்த வேத சிவ ஆகமங்கள் நன்கு கற்று தெளிந்து அந்த நிலையில பெருமான் நின்றார். நின்று அவர் நாள்தோறும் அந்த செய்யக்கூடிய அந்த பூசைகள், சிவபெருமான் செய்யக்கூடிய நித்திய பூசைகள், வழிபாடுகள், ஜபம், தபம், இறைவன் மீது மிகுந்த நேசம், இதெல்லாம் சிறப்பாக அவர்கிட்ட நாள்தோறும் அந்த சிவபெருமான் மீது பக்தி செலுத்தினார். அவருடைய மனைவியார் வந்து இசைஞானி அம்மையார். இசைஞானி அம்மையார் தன்னுடைய கணவன் மீது, சிவபெருமான் மீது மிகுந்த அன்பு கொண்டவர். சைவ சமயத்துல என்ன சொல்லுவாங்க பெண்கள்லாம், இன்னைக்கு படிச்சமே திரு திருவெம்பாவையில மாணிக்கவாசகர் சொல்வார், எனக்கு வந்து ஒரு சிவனடியார் கணவரா வந்துட்டா சூரியன் கிழக்க உதிச்சா என்ன மேற்க உதிச்சா என்ன அப்படின்வாங்க. காலம் எனக்கு தேவையே கிடையாது. அதான் நம்ம சைவ பண்பு உரைப்பு. என்னுடைய கணவர் மட்டும் ஒரு சிவனடியாரா வந்துட்டு அவர் அவர் இருந்துட்டாருன்னு சொன்னா கிழக்க உதிச்சான மேற்க உதிச்சான என்ன அர்த்தம்? நவகிரகங்கள் மூலம் வருகின்ற துன்பம் எனக்கு வந்தா என்ன வராட்டின என்ன, அதனால எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை அப்படின்ற அந்த சைவ மரபு திருவ. அதனாலதான் இந்த பத்து நாள் நம்ம திருவெம்பாவையை நம்ம படிக்க சொல்றாங்க. ஆண்கள் எல்லாருமே படிக்கக்கூடிய அருமையான அந்த பதிகங்கள். அதனால இங்க இசைஞானியார் வந்து சிவபெருமான் மீதும் தன்னுடைய கணவரார் மீதும் மிகுந்த அன்பு கொண்ட கற்புடை அம்மையார், மிகச்சிறந்த பக்தி கொண்டவங்க அம்மா. அந்த இருவரும் செய்த தவத்தின் விளைவாக சுந்தரமூர்த்தி நாயனாரே அவங்களுக்கு குழந்தையா பிறக்கிறேன்னு சொன்னா அதை விட ஒரு சிறப்பு என்ன வேணும்? சுந்தரமூர்த்தி நாயனாரே அவங்களுக்கு குழந்தையாக அவங்க பெறப்பட்டார்கள். எவ்வளவு பெரிய பாக்கியம் பாருங்க. அது மட்டும் இல்லை, பிறந்தாங்க, வளர்த்தாங்க. சின்ன ஒரு நாலு வயசு அஞ்சு வயசான சிறு தேர் உருட்டி விளையாண்டார். சின்ன குழந்தைய விளையாடுவாங்களே, தேர் உருட்டி விளையாடும் போது அந்த நாட்டு சிற்றரசர் நரசிங்க முனையரையர் அந்த வீதி வழியே வர்றார். பார்த்துட்டு இந்த குழந்தை அழகா இருக்கே, யார் குழந்தை அப்படின்னு கேட்கிறார். இவர் தவமா தவம் இருந்து பெற்ற குழந்தை யார்? நாயனார், சுந்தரமூர்த்தி நாயனார். அந்த குழந்தை யார் குழந்தைன்னு கேட்கிறாங்க. கூறார்கள் சடை நாயனார் இசைஞானியாருடைய குழந்தை அப்படின்னு சொன்னாங்க. அப்படின்னு அவர்கிட்ட போய் கேட்கிறார். அதனால எனக்கு அந்த குழந்தையை கொடுக்க முடியுமா, நான் வளர்க்கிறேனே அப்படின்னு கேட்டார். ஒரே ஒரு குழந்தை தான், தவமா பெற்ற குழந்தை தான், ஆனா கேட்கிறாங்க, கொடுத்துட்டாரு. அப்ப எவ்வளவு தியாக மனப்பான்மை பாருங்க. தியாகமும் இருக்க அவர்கிட்ட, சிறந்த பக்தி, தூய பக்தி, நற்பண்புகள் எல்லாம் அந்த நிறைந்து இருவருக்கும் கணவன் மனைவிக்கு இருந்து இருந்தது. குழந்தையே அவங்க கொடுக்கறதுக்கு தியாக மனப்பான்மை அப்படியே இருந்தது. அப்படி அதுக்கு பின்னாடி அந்த வரலாறுனா சுந்தரமூர்த்தி நாயனார் வரலாறு நம்ம பெரிய புராணம் முழுசா சொல்லணும் இல்லைங்களா, அது உங்களுக்கெல்லாம் தெரியும். ஆகவே சுந்தரமூர்த்தி நாயனாரை அப்படி கொடுத்தா அப்புறம் இப்போ திருமண பருவம் வரும்போது சடகிரி சிவாச்சாரியருடைய பெண்ணை மணம் முடித்து கொடுத்தார்கள். மணம் முடித்து கொடுக்கும்போது சிவபெருமான் வந்து நேர தடுத்தாட்கொண்டு பின்பு அவருக்கு சிவபெருமானுக்கு ஆளாகி பல தொண்டுகள் செய்தார். இப்ப சடைய நாயனாரும் இசைஞானி அம்மையாரும் செய்த அந்த மிகப்பெரிய தவம் இருக்கு பார்த்தீங்களா, அந்த தவத்துக்கு சேக்கிழார் வந்து அதுக்கு ஈடு இணையே இல்லைன்னு சொல்றார். அப்படியே தவச்சீலர்களாக வாழ்ந்த அந்த தம்பதிகள் இறையருளை பரிபூரணமாக பெற்று அருமையான இந்த மார்கழி மாதம் திருவாதிரை நட்சத்திரத்தை சடைய நாயனார் திருவடி அடைஞ்சார். இது ஒரு பெரிய விஷயம் பாருங்க. திருவாதிரை நட்சத்திரம் வேற, சிவபெருமான் வேற இல்லை. அப்ப நமக்கெல்லாம் சிவபெருமான் சடைய நாயனார் தான். அவருடைய அவருடைய பிள்ளை தானே சுந்தரமூர்த்தி நாயனார் இல்லைங்களா? அப்ப சடைய நாயனார் சிவபெருமானை நம்ம பிரிச்செல்லாம் பார்க்க முடியாது. அத்தகைய உயர்ந்த நிலையை அவர் திருவாதிரை, இதே மார்கழி திருவாதிரையில் எல்லா வல்ல சிவபெருமானுடைய திருவடி அடைந்து பேரின்ப பெருவாழ்வு பெற்றார். ஒரு பெரிய விசேஷம் என்னன்னு பாருங்க, திருஞான சம்பந்தருடைய தந்தையார் சிவபாத இருதயர் இல்லைங்களா? சிவபாத இருதயர் வந்து அவருடைய பிள்ளை தான் திருஞான சம்பந்தர். அதே மாதிரி திருநாவுக்கரசருடைய அப்பா பேர் என்ன? புகழனார் இல்லைங்களா? புகழனாருடைய பிள்ளை தான் திருநாவுக்கரசர். இப்ப புகழனாருடைய திருப்பெயரோ சிவபாரத இருதயர், அவர் திருஞான சம்பந்தருடைய அப்பாவும் நாவுக்கரசருடைய அப்பாவும் நாயன்மார்கள் வரிசையில் இல்லை இல்ல இல்ல யார் வரிசையில வர்றா? சுந்தரமூர்த்தி நாயனாருடைய அப்பா வந்து நாயன்மார் வரிசையில வர்றாரு. இது என்ன சிறப்பு அப்படின்னு சொன்னா பெரியவங்க ஒரு கருத்து சொல்றாங்க இந்த இடத்துல.
திருஞான சம்பந்தரும் திருநாவுக்கரசரும் சிவபெருமானையே பாடி துதிச்சாங்க. ஆனா சுந்தரமூர்த்தி நாயனார் சிவன் அடியார்களை பாடி துதித்தார். அதான் முக்கியம். சிவனடியார்களை பாடி சிவனடியார்களை வணங்குவது பெரிய விசேஷம். அதாவது இறைவனை வழிபாடு செய்வது ஆராதனை அப்படின்னு பேர் சமஸ்கிருதத்துல. ஆராதனை சொல்லுவோம். சாமிக்கு வந்து ஆராதனை காட்டுறாங்க பார்த்துக்கங்க அப்படின்னு சொல்றோம் இல்லையா? மகா தீபாராதனை, ஆராதனை. சிவ வழிபாட்டுக்கு வந்து ஆராதனைன்னு பேரு. ஆனா அடியார்களை பூஜிக்கும் போது அதுக்கு ஆராதனை இல்லை, சம்மாராதனை, மிகச்சிறந்த வழிபாடு அப்படின்னு பேரு. அழுத்தம், அதுக்கு சம்மா சம்னு ஒரு வார்த்தையை கொடுத்துருக்காங்க பாருங்க. மிகச்சிறந்த வழிபாடு. சிவபெருமானை பூசித்தால் ஆராதனை, அடியார்களை பூசித்தால் அது சம்மாராதனை. அது அது அவ்வளவு சிறப்பு இருக்கு. அதனால அடியார்களை சுந்தரமூர்த்தி நாயனாருடைய சிறப்பு என்ன, ஏழாம் நூற்றாண்டு காலத்துல அடியார்களுடைய சிறப்பையெல்லாம் உலகத்துக்கு முத முத அறிவிச்சார் அவர் தான். நாயன்மார்களுடைய சிறப்பெல்லாம் அறிவிச்சு அவர்கள் வழி நின்று அவர்களை நீங்கள் வழிபாடு செய்தால் அந்த குருவருளால் நீங்க திருவருள் பெறுவது உறுதி என்பது உலகத்துக்கு அறிவித்து மிகப்பெரிய பக்தி மார்க்கத்தை ஏற்படுத்தினார். ஏழாம் நூற்றாண்டுல அவர் அமைத்த அந்த பக்தி மார்க்கம் தான் இன்றும் இல்ல என்றும் தொடர்ந்து இருக்கும். திருக்கூட்டம்னு சொல்லுவோம். அடியார் திருக்கூட்ட அமைப்பை முதல் முதலாக ஆரம்பிச்சு அந்த நெறியை, மிகச்சிறந்த செந்நெறியாம் சிவநெறியை, அடியார்களை வணங்கக்கூடிய ஒரு பெரிய நெறியை நமக்கெல்லாம் செய்ய செய்தருளியவர் தான் சுந்தரமூர்த்தி நாயனார். அதனாலதான் சுந்தரமூர்த்தி நாயனார் இந்த ஞான பிள்ளையை பெற்றதுனாலதான் அவருடைய தாயும் தகப்பனையும் அறுபத்தி மூணு நாயன்மார்கள் வரிசையில சிவபெருமான் வைத்திருக்கிறான்னு சொல்ல அடியார்களுடைய ஆரா ஆராதனை அவ்வளவு, அதை நம்ம சம்மாராதனை சொல்லுவோம். இந்த சமாராதனை அவ்வளவு சிறப்பு. அதாவது தொண்டர்தம் பெருமையும் சொல்வது பெரிதே அப்படிம்பாங்க. உலகத்திலே அரிதும் பெரிது எதுன்னு ஔவையார் சொல்றாங்க. அரிது எதுன்னு சொன்னாலும் இறை இறையடியார்களை வணங்குவது, பெரிதுன்னு சொன்னாலும் அடியார்களுடைய அந்த வரலாற்றை சொல்வது மிக பெரிது அப்படின்வாங்க. ஆகவே இத்தகைய மிகப்பெரிது சிறந்த அந்த நிலையை சுந்தரமூர்த்தி நாயனார் அவர்களுக்கு தன்னுடைய தாய் தந்தைக்கு கொடுத்திருக்காரு பார்த்தீங்களா? பொதுவாக நம்ம உலகத்துல சொல்லுவாங்க, ஒரு தாய் தந்தை உலகத்துல அடைகின்ற மிகப்பெரிய இன்பம் எது தெரியுங்களா? தன்னுடைய பிள்ளையை யாராவது, தாம் பெற்ற பிள்ளையை யாராவது சான்றோன்னு சொல்லிட்டான்னு வைங்க, அந்த தாய் தந்தைக்கு எவ்வளவு மகிழ்ச்சி பாருங்க. அவ்வளவு சொல்லணும்னா மகிழ்ச்சி. சான்றோரா எல்லாத்துக்கும் மேல இல்லைங்களா, பெரிய பிள்ளையை பெற்று கொடுத்துட்டாங்க. எவ்வளவு இம்மையிலே அவங்க வந்து அந்த மறுமை அம்மை பயனை அடைந்தவர்கள் தான் இசைஞானி அம்மையாரும் சடைய நாயனார். இது நிறைவில் உங்களுக்கு சொல்லிடுறேன். இன்னைக்கு திருவாதிரையினால அந்த வரலாறை சொல்லி உங்களுக்கு நிறைவு செய்கின்றேன். இந்த திருவாதிரை அன்னைக்கு இந்த வரலாறை சிந்திப்பது வழக்கம். நம்ம சென்ற வருஷமும் இதை நம்ம சொன்னோம். திருவாதிரை இந்த அம்பாள் வந்துட்டாங்க. இந்த அம்பாள் திருவாதிரையுடைய விசேஷத்தை தான் நான் உங்களுக்கு இந்த வரலாறா நான் உங்களுக்கு சொல்ல இருக்கின்றேன். அதாவது நம்ம தமிழகத்திலே வந்து வணிகர் குலத்துல ஒரு குடும்பம் இருந்தது. அங்க ஆதிரை அப்படிங்கிற ஒரு அம்மையார் வாழ்ந்து வந்தாங்க. அவங்க கணவன் மனைவி தம்பி தம்பதி சகிதம் வாழ்ந்து வந்தாங்க. அந்த காலத்துல வணிகர்கள் எல்லாம் பொருள் தேடி செல்லும் போது வெளிநாடுகளுக்கு போவாங்க. நம்ம இன்றைக்கு கப்பல்ல செல்ற மாதிரி
தண்ணி.
சும்மா கொஞ்சமா கொடுங்க,
அங்கே கொண்டு போய்.
பரவாயில்ல. அந்த காலத்துல பாய்மர கப்பல்லாம் கட்டுவாங்க. அதை கட்டி வணிகர்கள்லாம் என்ன பண்ணுவாங்க, அது பக்கத்தில் உள்ள ஊர்களுக்கு நாடுகளுக்கு சென்று அங்கே உள்ள பொருட்களெல்லாம் வாங்கி ஏற்றுமதி இறக்குமதி, அந்த எக்ஸ்போர்ட் இம்போர்ட் பண்ணுறதுல அந்த வணிகருக்கு அந்த சிந்தனை இருக்கும். ஒரு நாள் அந்த வணிகர் என்ன, ஆதிரை அம்மையாவுடைய அந்த கணவனை என்ன பண்ணுறாரு, மனைவிட்டு விடப்பட்டு நான் வெளிநாட்டுக்கு சென்று நான் வியாபாரம் செய்து வரேன்னு சொல்லி விடைபெற்றுட்டு சென்றுட்டார். அவங்களோட அந்த ஊருக்காரங்க பத்து இருபது பேரெல்லாம் செல்றாங்க. ஒரு சிறிய அளவில் கப்பல், அந்த கப்பல் போய்கொண்டே இருக்கிறது. திடீரென்று ஒரு புயல் புயல் வந்ததுனால அந்த அந்த கட்டுமான கப்பல்லாம் உடஞ்சி போச்சு. அதில் போனவங்கெல்லாம் முடிஞ்சு போனாங்க. அதில் ஒரு சில பேர் தப்பிச்சு ரெண்டு பேர் ஏதோ அந்த ஊருக்கு வந்திருக்காங்க. வந்து அந்த ஆதிரையை மட்டும் சொன்னாங்க, போன எல்லாருமே கடலில் போயிட்டாங்க, ஏதோ தப்பிச்சு ஒருத்தர் ரெண்டு பேர் நாங்கள் வந்திருக்கிறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அந்த அம்மா என்ன பண்ணாரு, என்னுடைய கணவனார் இருக்கின்றார், உங்க பார்வையில நீங்க இல்லைன்னு சொல்லலாம், என்னுடைய கணவர் கண்டிப்பாக உயிரோடு இருக்கின்றார். ஏன்னா அந்த அம்மா வந்து நாள்தோறும் சிவபெருமானை ஸ்ரீ பஞ்சாட்சரம் ஜெபம் செய்து சிவ வழிபாடு செய்கின்ற உத்தமமான அந்த பெண்மணி. அவ்வளவு நம்பிக்கை. எந்த நம்பிக்கை? சிவபக்தியில என்ன நம்பிக்கை இருக்கோ அதே மாதிரி பதிபக்தியில நம்பிக்கை. தன்னை கணவன் இருக்கின்றார், சிவபெருமான் அவரை காத்து கொண்டிருக்கின்றார் அப்படின்னு அந்த அம்மாவுடைய நம்பிக்கை. ஊர்க்காரங்கெல்லாம் எவ்வளவோ சொல்றாங்க, இல்லம்மா உன் கணவர்னா இறந்து போயிட்டாரு, அது உறுதியாயிருச்சுன்னாங்க. இல்லவே இல்லை, சிவனருளால என்னுடைய கணவர் இருக்கின்றார் அப்படின்னு நாள்தோறும் பஞ்சாட்சர சமம் செய்யும், சிவ வழிபாடு செய்யும், சிவ சிந்தனைகள் சிவகீதங்கள் பாடிக்கொண்டு எப்போதுமே அந்த அம்மா வாழ்ந்துட்டு இருக்கு. இந்த நிலையில அந்த கப்பல் விழுந்தது இல்லைங்களா, அதுல ஒரு சின்ன ஒரு ஒரு படகுல ஒரு கம்பு மாதிரி ஒரு நீள ஒரு பொருள் இருந்தது. அதை பற்றி கொண்டு இவருடைய கணவனார் அப்படியே கரையோரம் சேர்ந்துட்டார். அது ஒரு தீவுங்க, அதுல ஒரு நாடு இருந்திருக்கு. அந்த நாட்டுல மயங்கி கீழே தரையை போய் விழுந்துட்டார். அந்த நாட்டுக்கார அந்த மீனவர்கள்லாம் போய் அந்த நாட்டு மன்னன்ட்ட, இவர் யாரோ வெளிநாட்டுக்காரு, கடல்ல ஏதோ ஒரு விபத்து ஏற்பட்டிருக்கும் போல இருக்கு, வந்திருக்காரு. அவன்கிட்ட போய் ஒப்படைச்சிட்டாங்க. அவர் என்ன ஏதுன்னு கேட்டிருக்கிறார். இப்படி விபத்து ஏற்பட்டிருக்கு பண்ணா அப்படின்னு. சரி பரவாயில்ல நீங்க இருங்க அப்படின்னு இருக்கார். அவர் ஒரு அவர் அறிவில் சிறந்த அந்த வணிகராக இருக்கிறதுனால தன்னுடைய பல கருத்துக்களை சொல்லி அந்த நாட்டை வளம் பெற செய்வதற்கு பல ஆலோசனைகள் கொடுத்தார். அந்த மன்னருக்கு கொடுக்க கொடுக்க இவருடைய ஆலோசனைகள் எல்லாம் அந்த மன்னர் கேட்டு அந்த நாட்டை வளமாக கொண்டார். அவர் அமைச்சராகவே ஆக்கிட்டார். அந்த வணிகரை அமைச்சராகவே ஆக்கிட்டார். இப்படியே ஒரு ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் ஆகுது. தன்னுடைய மனைவி மேல அது பார்க்கணும் அப்படின்னு ஒரு ஆசை அவருக்கு வந்தது. இந்த வணிகருக்கு வந்தது. மன்னன்ட்ட சொல்றார், மன்னா நீண்ட நாளாயிருச்சு, நான் மனைவி நான் பார்க்கணும், அதனால எனக்கு நீங்கள் விடை கொடுங்க அப்படின்னாரு. நிறைய பொண்ணும் பொருளும் கொடுத்து ஒரு அருமையான கப்பலும் கொடுத்து அவரை மன்னர் வந்து வழி அனுப்பி வைக்கிறார். இவர் தன்னுடைய நாட்டுக்கு வர்றார். ஆதிரை பெண்மை அந்த அம்மா வந்தோடனே அந்த அம்மாவுக்கு ஒரே சந்தோஷம், ஊராரெல்லாம் வர்றாங்க. அப்போ அந்த அம்மா சொல்லிச்சு, என்னுடைய சிவபக்தி உண்மை இருந்து உண்மை இருந்தால் என்னுடைய கணவர் இருப்பார்னு நான் உங்கள்கிட்ட எல்லாத்தையும் சொன்னா இல்லையா, வந்துட்டார் பார்த்தீங்களா, என்னுடைய சிவபக்தியும் பதிபக்தியும் அவ்வளவு உயர்ந்தது அப்படின்னு ஊரார் அறிய அந்த அம்மா மிக மகிழ்ச்சியோடு தெரிவித்தார்களாம். அப்போ அந்த ஊரே அந்த அம்மாவை வணங்கக்கூடிய நிலை வந்தது. அவருடைய அந்த நம்பிக்கையை பாருங்க, சிவபக்தி, அதுல நம்பிக்கை தான் முக்கியம். சிவபக்தி பதிபக்தியினுடைய நம்பிக்கைக்கே அளவே கிடையாது. இவங்க வந்து நீண்ட நெடுங்காலம் வாழ்ந்து எல்லா வல்ல சிவபெருமானுடைய திருவடி அடைஞ்சு பேரின்ப பெருவாழ்வை இந்த இருவருமே பெற்றாங்களாம். அப்போது சிவபெருமான் வந்து அந்த பெண்மணிக்கு, அந்த பெண்மணியுடைய சிவபக்திக்கும் பதிபக்திக்கும் உலகறிய செய்ய வேண்டும் என்று சிவபெருமான் நினைத்தார். அதனால என்ன பண்ணார், இருபத்தி ஏழு நட்சத்திரங்கள் இருக்கு இல்லைங்களா, அஸ்வினி நட்சத்திரத்திலிருந்து ரேவதி நட்சத்திரம் வரை மொத்தம் இருபத்தி ஏழு நட்சத்திரம் வரும். இருபத்தி ஏழு நட்சத்திரங்கள்ல இந்த அம்மையாரையும் ஒரு நட்சத்திரமாக ஜொலிக்க வச்சார். இந்த அம்மா அதே பேர்ல, இந்த அம்மா பேர் ஆதிரை, திருவாதிரை, ஆதிரைன்ற நட்சத்திரத்துல பேர்ல இந்த அம்மாவை நாளும் ஜொலிக்க வச்சார். இன்னைக்கும் விஞ்ஞானம் என்ன சொல்லுன்னு சொன்னா, இருபத்தி ஏழு நட்சத்திரங்கள்ல ஆதிரை நட்சத்திரம் வந்து செந்நிறமா இருக்குமா, செக்கச்சவேர்னு இருக்குமா, சூரியனை விட பல மடங்கு கோடி சிவந்த நிறம் கொண்டதாம். அது ச திருநாவுக்கரசர் பெருமான் சொல்வார், செம்மேனியம்மான் அப்படின்வார். சிவபெருமானை வந்து அவருடைய திருமேனி எப்படின்னா செக்க செவேர்னு சிவந்து இருக்குமா, அது மாதிரி அந்த நட்சத்திரம் சிவந்த நிலையில நிலைய இருக்குமா. அது மாதிரி இன்னொன்று சொல்லுவாங்க, இருபத்தி ஏழு நட்சத்திரங்கள், நட்சத்திரங்கள்ல தமிழ் இங்கிலீஷில் சொல்லும் போது ஆங்கிலம் சொல்லும் போது ஸ்டார் அப்படின்னு சொல்லுவோம், ஸ்டார் இல்லைங்களா. இருபத்தி ஏழு நட்சத்திரங்களையும் சூப்பர் ஸ்டார் அப்படின்னு சொன்னா மிகச்சிறந்த நட்சத்திரம் எதுனா திருவாதிரை நட்சத்திரம் தான். அது மட்டும் இல்ல, இதே திருவாதிரை நட்சத்திரத்துல விண்ணகமும் மண்ணகமும் தொல நாம் ஆனந்த நடனம் புரிவோம். அதை யாரெல்லாம் கண்டு களிக்கிறார்களோ அதே நாம் அழிந்த அதே ஆனந்தத்தை அந்த உயிர்களும் அடையும் என்று வரம் கொடுத்தார். அதை விட சிறப்பு என்ன? அதனாலதான் மார்கழி திருவாதிரையில சிவபெருமான் அருணோதய தரிசனம் சொல்லுவோம். காலையில பௌர்ணமி, மார்கழி திங்கள் மதி நிறைந்த நன்னாள். மதினா முழு பௌர்ணமி அன்னைக்கு, மார்கழி மாசம் முழு பௌர்ணமி அன்னைக்கு திருவாதிரை நட்சத்திரத்துல அதிகாலையில அருணோதய தரிசனம், சூரியன் நமக்கு தோன்றக்கூடிய காலத்துல அங்க நடராஜ பெருமான் எழுந்தருளி ஆனந்த நடனமிட்டு தரிசனம் கொடுப்பார். அந்த தரிசனம் உன்னுடைய பேரில் நடைபெறும் சொன்னார். அந்த ஆதிரை அம்மையாவுடைய உன்னுடைய பேரில், அந்த அம்மையாருடைய பேரில் அந்த தரிசனம் நடைபெறும். அதை யாரெல்லாம் கண்டுகளிக்கிறார்களோ அவர்கள் ஆனந்தத்தை அடைவார்கள். ஒரு வருஷங்க இந்த திருவாதிரை திருவாதிரையில மார்கழி திருவாதிரை தரிசனம் பண்ணீங்கன்னா அந்த ஆனந்தம் அடுத்த வருஷம், அந்த ஒரு வருஷம் முழுவதும் நினைச்சிருக்கின்ற நம்முடைய சைவத்தினுடைய ஆழ்ந்த நம்பிக்கை விட நீங்க பார்க்கலாம். அது அவ்வளவு சந்தோஷம். இது இது என்னன்னா, நம்மளுடைய எல்லாருடைய எண்ணம் என்னன்னா, இன்பமா இருக்கணும், ஆனந்தமா இருக்கணும், சந்தோஷமா இருக்கணும், அப்படிதான் எல்லாருடைய நோக்கம் இல்லைங்களா? இதுக்கு ஒரே ஒரு வழி என்னன்னா, திருவாதிரை அன்றைக்கு பெருமான் வந்து களி நடனம் புரிகின்றார். களினா களிப்பு, மகிழ்ச்சியுடன் நடனம் புரிகின்ற அந்த காட்சியை நாமெல்லாம் காணும்போது அந்த ஆனந்தம் நம்மளை தொற்றிக்கொள்ளும், பற்றிக்கொள்ளும் என்பதுதான் நம்மளுடைய சைவ சமயத்தினுடைய ஒரு சிறந்த முடிந்த முடிவுன்னு சொல்லுவாங்க. இது எப்படின்னு சொன்னா, அதாவது இறைவனுக்கு வந்துங்க சத்து, சித்து, ஆனந்தம் அப்படின்னு மூணு தன்மை இருக்குது. சிவபெருமானுடைய தன்மையை பெரியவங்க சொல்லியிருக்காங்க. சத்து, சித்து, ஆனந்தம், மூன்று தன்மை இருக்கு இல்லைங்களா? ஆனா நல்லா யோசிச்சு பாருங்க, இந்த சத்துன்ற தன்மை வந்து இறைவனுக்கு இருக்கு, நமக்கு இருக்கு, இந்த உலகத்துக்கு இருக்குதுங்க. இந்த உலகத்துக்கு சத் சத்துனா உள்ள பொருள்னு அர்த்தம். நம்ம நம்மளும் உள்ள பொருள் தான், இந்த உலகமும் உள்ள பொருள் தான், இறைவன் உள்ள பொருள் தான். அப்ப சத்துன்றது மூணுக்கு இருக்கு. இந்த உலகத்துக்கு இருக்கு, உயிருக்கு இருக்கு, இறைவனுக்கு இருக்கு இல்லைங்களா? அடுத்து சித்து. சித்துனா அறிவுங்க. அது வந்து இறைவனுக்கும் நமக்கு மட்டும் இருக்கு, உலகத்துக்கு கிடையாது. உலகத்துக்கு அறிவு இருக்கா? இல்ல. உலகத்துக்கு நமக்கு மட்டும் இருக்கு இந்த சித்து இல்லைங்களா? மூணாவது இருக்கு பார்த்தீங்களா, ஆனந்தம். அது ஒருத்தருக்கு தாங்க இருக்கு, அது சிவபெருமானுக்கு மட்டும்தான் இருக்கு. உயிருக்கும் கிடையாது, இந்த உலகத்துக்கும் கிடையாது. நாம் ஆனந்தமா இருக்கணும்னா அவருடைய திருவடியை பற்றி கொண்டால் மட்டும்தான் நம்ம ஆனந்தமாக இருக்க முடியுமே தவிர வேற எந்த வகையிலையும் உலகத்தை பற்றினாலோ உயிரறிவாலேயோ அந்த உயிர் ஆனந்தத்தை பெறாது. அதனால ஆனந்த பொருள் தான் சிவபெருமான். அந்த ஆனந்த நடனம் இடுகின்ற அந்த காட்சி தான் நமக்கு விண்ணக, அது விண்ணகத்துக்கு உண்டுங்க. தேவர் இந்த திருவாதிரை தரிசனம் முதல் தரிசனம் யாருன்னா தேவர்களுக்கு தான் தரிசனம் இல்லைங்களா? அதாவது நம்ம நமக்கு வந்து இருபத்தி நாலு மணி நேரம்ன்றது ஒரு நாள், தேவர்களுக்கு வந்து ஒரு வருடம். நமக்கு ஒரு வருடம் இருக்கு பார்த்தீங்களா, அவங்களுக்கு ஒரு நாள். ஒரு நாள் நமக்கு ஆறு கால பூஜை நடக்கு இல்லைங்களா? ஆறு கால பூஜை நம்ம கோயிலில் பண்றோம், தினசரி ஆறு கால பூஜை பண்றோம்ல, அது மாதிரி தேவர்களும் ஆறு கால பூஜை பண்ணுவாங்க இல்லைங்களா? ஆறு கால பூஜைன்ற போது அதிகாலையில கோயிலில் பண்ற பூஜை இருக்கு பார்த்தீங்களா, அது உஷத்கால பூஜைன்னு பேரு. அதிகால பூஜை நாம எத்தனை மணிக்கு பண்ணுவோம்? நாலரை மணிலேருந்து ஆறு மணிக்குள்ள பண்றோம் அதிகாலை பூஜை நாம பண்றோம் இல்லையா? அது மாதிரி தேவர்களுக்கு அந்த நாலரை டு ஆறு அவங்களுக்கு பூஜை உண்டு இல்லைங்களா? அதுதான் மார்கழி திருவாதிரைங்க.
தேவர்கள் காணக்கூடிய முதல் உசத்கால பூஜை தான் மார்கழி திருவாதிரை இல்லைங்களா? அடுத்த அடுத்த ஒரு காலம் வரும், மாசி மாதம் ஒரு காலம் வரும். அதுக்கு அடுத்து அது ஏழு மணி பூஜை. நமக்கு ஏழு மணி பூஜை மாதிரி அவங்களுக்கு அது மாசி மாதத்தில் வரும். சித்திரையில் வரும், அது வந்து ஒம்பது மணி பூஜை. அது அடுத்து உச்சிக்கால பூஜை, அடுத்து ஆவணியில் வரும். ஆணி திருமஞ்சனம் இருக்குது. அதுக்கு அடுத்து மொத்தம் ஆறு வருங்க. ஆணி திருமஞ்சனம், அடுத்து ஆவணி சதுர்த்தசி, அடுத்து புரட்டாசி தரிசதி. இது வந்து ஆறு காலம் வருஷம் முழுவதும் பார்த்தீங்களா? அப்போ தேவர்களுடைய முதல் உசத்காலம் எதுன்னு சொன்னால் அந்த மார்கழி திருவாதிரை. அதனால் அந்த மார்கழி திருவாதிரை தரிசனம் தே விண்ணும் மண்ணும் ஆனந்தமாக இருக்க வேண்டும் என்று இறைவன் ஆனந்த நடனம் கொடுக்கின்ற அந்த தரிசனம் தான் திருவாதிரை நட்சத்திரத்தில் வர அந்த அருமையான அந்த தாயார். அந்த தாயார் தான் நம்மளை வணங்கும் இல்லைங்களா? அவங்கனால தான் நமக்கு அந்த அந்த சிறப்பு கிடைச்சது. பதிபக்தியும் சிவபக்தியும் உயர்ந்த அந்த தாயினுடைய அருளால நாமளும் வந்து இந்த மார்கழி திருவாதிரை நன்னாளில் சிவபெருமானுடைய அந்த ஆனந்த தாண்டவத்தை தரிசனம் செய்து நாமெல்லாம் ஆனந்தமாக வாழ அந்த ஆனந்த நடராஜ பெருமானை நாமெல்லாம் வேண்டிக் கொள்வோம் என்று சொல்லி, இதுக்கெல்லாம் முத்தாய்ப்பாக இருந்தவர் இதே மா அதே மார்கழி திருவாதிரை தான் சடை நாயனார் முக்தி பெற்றார்னு சொன்னால் அது எவ்வளவு அந்த நம்மளை வாக்குகளையே சொல்ல முடியாதுங்க. நமக்கெல்லாம் தந்தையாக இருந்து நமக்கு வழிகாட்ட வேண்டும் என்று சடை நாயனாரையும் இசைஞானி அம்மையாரையும் வேண்டிக் கொண்டு, நம்மள நமது பரம ஆச்சாரியாரான நம்பியாரூரையும் வேண்டிக் கொண்டு, ஆதிரை அம்மையாரை வேண்டிக் கொண்டு, சிற்சபேசனையும் வேண்டிக் கொண்டு, எல்லோரும் எல்லா நலமும் எல்லா வளமும் பெற்று இந்த மண்ணில் நல்ல வண்ணம் வாழவும், எண்ணில் நல்ல கதியாம் சிவகதிக்கு நம்மை எல்லாம் இட்டுச் செல்லவும் குருவர்களையும் திருவருளையும் மீண்டும் பிரார்த்தனை செய்து அடியனுடைய உரையை நிறைவு செய்கின்றோம்.